Sri Kuberan TV அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐப்பசி மாதம் பதிமூன்றாம் நாள் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று திங்கட்கிழமை தூவிதே திதி, கார்த்திகை நட்சத்திரம் மாலை நாலு நாற்பது மணிக்கு ராகு பகவான் மேஷ ராசியிலிருந்து மீன ராசிற்கும், கேது பகவான் துலாம் ராசியிலிருந்து கன்னி ராசிக்கும் செல்கிறார். இப்போ யாருக்கெல்லாம் நல்ல பலன்கள், சாதகமான சூழ்நிலைகள் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, பொதுவாக ஒரு ராகு பகவானும் கேதுவும் சரி பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. நேல் கிரகங்கள் ஆன்டி கிளாக் வைஸில் இவங்க வந்து சுழற்சி. இப்போ இந்த ராகு பகவானும் கேது பகவான் பதினெட்டு மாதங்கள் ஒரு ராசியில் இருக்காங்க. எங்கே? மீன ராசியிலும் ராகு பகவான், கன்னி ராசியில் கேது பகவான். யாருக்கு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் தருது அப்படின்னா, மேஷம், ரிஷபம், மிதுனம், துலாம், மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை இந்த ராகு கேது பெயர்ச்சியானது பலன்களை தருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் இந்த பதினெட்டு மாதங்கள் இவர்களுக்கு நல்ல பலன்களை தரப்போகிறார். மற்ற ராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா சம அளவு நல்ல பலன்களும் மற்றும் பார்த்திங்கன்னா சில சாதகமற்ற சூழ்நிலைகளும் இருக்கும். அதை பற்றி தான் ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். கன்னிராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் தனபால் பேசுகிறேன். ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஐப்பசி மாதம் பதிமூணாம் நாள் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு திங்கட்கிழமை தூதியை திதி, கார்த்திகை நட்சத்திரம் மாலை நாலு நாற்பது மணிக்கு ராகு பகவான் மேஷத்திலிருந்து மீனத்திற்கும் கேது பகவான் துலாமிலிருந்து கன்னிக்கும் செல்கிறார். இப்போ உங்கள் ராசியிலேயே கேது, உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு, ஆறாம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் இருக்கார், எட்டாம் இடத்துல குரு, அட்டம குருன்னு சொல்கிறோம் இல்லையா, எட்டாம் இடத்துல குரு. அப்படி இருக்கும்போது இந்த வருஷம் எப்படி இருக்கும், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த ஆண்டு இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இவர்கள் வந்து எல்லா விஷயத்திலையுமே கவனமாக இருக்கும். உங்கள் ராசியிலேயே கேது இருக்கார். உங்கள் ராசிக்கு பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல குருவோட பார்வைப்படுது, ஒரு குருவோட பார்வைப்படுது. ஆறாம் இடத்துல சனீஸ்வர பகவான், ஏழாம் இடத்துல ராகு.
அப்படி இருக்கும்போது மிக கவனம். உங்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்ததுன்னா ஆரம்பத்திலே பார்த்துக்கணும். தேவையில்லாத பழக்க வழக்கங்களை தான் குறைச்சிக்கணும். பாதம் சம்பந்தப்பட்டது, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலே பார்த்து கொள்வது நலம் தரும், ஆரோக்கியத்தை தரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மனதைரியம் அதிகமாகவே வளருங்க. உங்களுடைய ஜாதகத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில் ராசியிலேயே கேது இருக்கிறார். ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களை ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனீஸ்வர பகவானுடைய பார்வை பார்த்தா விருச்சிகத்தையும் படுது, தனுசையும் பார்வை செய்கிறது மிக சிறப்பான ஒரு பலனையும் தந்துடும். கவலைப்பட வேண்டாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா சுப விரயங்களுக்கு பலம் உண்டு. வீடு கட்டுறது, வீடு கட்டி கொஞ்சம் கடன் வரும் தான், வீடு கட்டி கொஞ்சம் கடன் வரும் தான், கவலைப்பட வேண்டாம். அதே நேரத்தில் மனைவி க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒற்றுமையை நிலைநிறுத்திக்கணும். தேவையில்லாத சர்ச்சையில் சிக்க வேண்டாம், தேவையில்லாத வாக்குவாதத்தில் வேண்டாம், தேவையில்லாத பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் விட்டுடுறது நல்லது, தேவையில்லாத சிநேகிதம் இருந்தாலும் விட்டுடுறது நல்லது. உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார். உங்கள் ராசியிலேயே வந்து கேது பகவான் இருக்கார். அட்டமஸ்தானம் எட்டில் வந்து குரு பகவான் இருக்கிறதுனால வீடு வாசல் பார்த்தீங்கன்னா சுப விரயத்துக்கு தான் பலம் தரும். அதே நேரத்தில் வீடு வாங்கும் பொழுதும் சரி, பிளாட் வாங்கும் போதும் ஃப்ளாட் வாங்கும் போதும் கொஞ்சம் கவனம் தேவை. பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டான பிளாட்டா சட்ட ரீதியான பிளாட்டான்னு பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலே சிம்மத்தையும் பன்னெண்டாம் வீட்டையும் பார்த்தீங்கன்னா குருனுடைய பார்வை இருக்குது. அப்படின்னு இருக்கும்போது சுப விரயங்களுக்கு பலம் உண்டு. சுப விரயங்கள் பணம் வரும், அதை சுப விரயமாக மாற்றிக்கோங்க, சுப விரயமாக மாற்றிக்கோங்க, அது நல்லது தான். திருமண வயதில் பெண்கள் இருந்தனா நகை வாங்கி சேர்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா திருமணத்தை செய்யலாம் பெண் பிள்ளைகளுக்கு. அதே போல் உத்தியோகங்கள் கிடைச்சிடும். பிள்ளைகள் வழியில் நம்ம பார்த்திங்கன்னா உயர்வு தந்துடும், பயப்பட வேண்டாம். அதே போல் புத்திர பாக்கியத்திற்கு பலம் உண்டு. ம அதே போல் மருதாரம் இரண்டாதாரம் திருமணம் செய்கிறவங்களுக்கு சட்ட ரீதியான திருமணங்களுக்கு பலம் உண்டு. இந்த வருஷம் பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயத்தில் கவனமாக இருக்கணும், நிதானம் தேவை. உங்கள் கடமையை செய்யுங்க. வேலைக்கு போனீங்கன்னா உங்கள் பேச்சை மட்டும் நிதானத்தை கடைபிடிக்கணும். வண்டி வாகனங்களில் போகும்போது சட்ட ரீதியாக நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கம் இருந்தால் விட்டுட்டு ஒழிச்சிறது நல்லதாக நல்லதாக இருக்கும். ஆரோக்கியத்தை அதிகப்படுத்திக்கோங்க. ஆக மொத்தத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு அறுபது சதவீதம் நல்ல பலன், நாற்பது சதவீதம் பார்த்தீங்கன்னா கவனமுடன் செயல்படக்கூடிய வருஷம்தான். வாழ்க ஆனந்தத்துடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.